அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்ணலாரின் எளிய வாழ்க்கை. மக்காவில் இருக்கும் வரை மிக பெரும் செல்வந்தராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடு துறந்து மதீனாவிற்கு வந்த பிறகு மிகவும் எளிமையாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரென தம்மை ஏற்றுக்கொண்ட மக்களிடம் எவ்வித ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் வீடுகளில் மூன்று மாதங்களாய் அடுப்பு பற்ற வைக்காமலே கழிந்திருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஐ மனைவி ஐஷா ரலி கூறினார்கள். என் சிறிய தாயாரே, அப்படியானால் உயிர் அப்படியானால் உயிர் வாழ எதை உண்பீர்கள் அப்படின்னு நான் கேட்டேன். உயிர் வாழ பேரிச்சம்பழமும் தண்ணீரும் எங்கள் உணவாக இருந்தது. சில நேரங்களில் பக்கத்து வீட்டு தோழர்களிடம் கறந்த பாலை எங்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள். அதை நாங்கள் அருந்துவோம். உடை உறைவிடம் விஷயத்திலும் எளிமையாய் திகழ்ந்தார்கள். மதினா நபிகளுடைய வீடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு மதினா பள்ளிவாசலில் இருந்தது. அதிலே அவர் அவர்கள் அவர்களுடன் மனைவி ஐஷா ரலி அவர்களுடன் குடியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டில் வைத்து சாப்பிட்டது இல்லை. ரொட்டியை துணி விரி துணி விரிப்பில் வைத்து சாப்பிடுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.